நன்மைகள் கிடைக்க ஆண்களும் பெண்களும் சில விஷயங்களை செய்யக்கூடாது. அவைகள் என்னென்னவென்று பார்ப்போம். ஆண்கள் உடுத்திய பழைய துணிகளை வீட்டின் கதவுகளின் மீது போடக்கூடாது. இது தரித்திரத்தை உண்டு பண்ணும். உடம்பிலிருந்து உதிர்ந்த மயிரையும் வெட்டிய நகத்தையும் வீட்டில் வைக்க கூடாது. உடனே வெளியே எறிந்துவிட வேண்டும். ஆண்கள் ஒரே சமயத்தில் இரண்டு கைகளாலும் தலையை சொறியக்கூடாது. திருமணம் போன்ற மங்கள நிகழ்ச்சிக்கு சென்று வந்தவுடன் குளிக்க கூடாது. சாப்பிடும் அன்னத்தை உருண்டையாக உருட்டி சாப்பிடக்கூடாது. ஈரத் துணியை உடுத்திக் கொண்டு உணவு அருந்துதல் கூடாது. ஷேவிங் செய்து கொள்ளும் முன்பு எதுவும் சாப்பிடக்கூடாது. தாய் தந்தை உள்ளவர்கள் ஒருபோதும் வெள்ளிக்கிழமை அன்று ஷேவிங் செய்து கொள்ளக்கூடாது. இரண்டு கன்னங்களிலும் கைகளை வைத்துக்கொண்டு நிற்பதோ உட்கார்ந்து கொள்வதோ கூடாது. பெண்கள் மஞ்சள் நூல் கயிற்றில் மட்டுமே திருமாங்கல்யத்தை கோர்த்து அணிந்து கொள்ள வேண்டும். கோவில்களில் பிரசாதமாக தரப்படும் துளசியை தலையில் வைத்துக் கொள்ளக்கூடாது. பெண்கள் எப்போதும் முந்தானையை தொங்க போட்டுக்கொண்டு நடக்கக்கூடாது. கோவிலில் தெய்வத்தை வணங்கும் பொழுது பின்னங்கால்கள் இரண்டையும் சேர்த்து கொண்டு முன்னெற்றி தரையில் படுமாறு மண்டியிட்டு வணங்க வேண்டும். தலை குளிக்கும் போது சுமங்கலி பெண்கள் சிறிது மஞ்சளை உரைத்து முகத்தில் பூசிக்கொண்டு பிறகு குளிக்க வேண்டும். பெண்கள் கோலமிடும் போது தெற்கே பார்த்து நின்று கொண்டு கோலமிடக்கூடாது. திருமணமான பெண்கள் ஒரே ஒரு விரலில் மட்டுமே மெட்டி அணிய வேண்டும். ஒரே காலில் 2 3 அணியக்கூடாது. அணிவதால் ஆரோக்கியம் மற்றும் கணவரின் வளர்ச்சி, உடல் வருமானம் பாதிப்பு அடையும். கர்ப்பமான பெண்கள் உக்ர தேவதைகள் இருக்கும் கோவிலுக்கு போகக்கூடாது. பெண்கள் கிழக்கு திசையை நோக்கி குங்குமத்தை இரண்டு புருவ மத்தியிலும் உச்சந்தலையிலும் இட்டுக்கொள்ள வேண்டும். திருமணம் ஆகாத பெண்கள் உச்சந்தலையில் குங்குமத்தை போடக்கூடாது. அமாவாசை, திவசம் ஆகிய நாட்களில் வாசலில் கோலம் போடக்கூடாது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.